நாடாளுமன்றத்தை அலற விட்டார் அண்ணன் a rasa.
ஏன்டா நீ ஏன்டா ஏங்காத அலற விடுற என்ன?
இதை விட பயங்கரமா இருந்துச்சு.
ஓஹோ.
சட்டப்பேரவையை சிதற விட்டார் முதல்வர்.
ம். ரெண்டு பேரும் ரெண்டு சபையும் அதிர்ந்துருக்குது.
ரெண்டு இருவேறு சம்பவங்கள் நடந்திருக்கிறது. ஆமாம் ஆமாம், ரெண்டு இடத்துலையுமே திமுக ஸ்கோர் பண்ணியிருக்குது.
ஆ. ஆ.
திமுக வந்து ஆப்போனன்ட் பார்ட்டிகளை அலற வைத்திருக்கிறது.
ம்.
அங்கே நாடாளுமன்றத்தில் எஸ் அப்கோர்ஸ் இங்கே வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை பேசுங்க, கமான் பாயிண்ட் இருக்கா சொல்லுங்க, பேசுறீங்களா?
இங்க ஆளுங்கட்சி, அங்க எதிர்கட்சி. ஓகே. பாவம்டா, அவரை போய் மிரட்டினா எப்படா பேசுவார் அவரு?
அவருக்கு முதல்வர் வந்து மீண்டும் மீண்டும் நாங்கள் வலியுறுத்திக்கிட்டு இருக்கோம், எவ்வளவோ விஷயங்களை கன்சிடர் பண்ணுறீங்க, இதை கன்சிடரே பண்ண மாட்டேங்கிறீங்க.
ம்.
பாவம் அவர் வேற வந்து இரும்பு தேசத்தின் கரும்பு மனிதரா இல்லையா?
கரும்பு தேசத்து இரும்பு மனிதர்ரா?
அப்படி யார் ஊரா? சரி சரி, கரும்பு தேசத்தில் இரும்பு மனிதர் வேறு, அவர் வேற வெள்ளந்தியா இருக்கிறவர், அவர் போய் இவ்வளோ அதட்டாதீங்க பாவம்.
ஆ. வெள்ளந்தியா இருப்பாரு, ஆனா பாக்குற வேலையெல்லாம்
விஷம். அங்கே மேலே வந்து நாடாளுமன்றத்தில் இப்படி சொடக்கு போட்டு நீ மட்டும் ப்ரூவ் பண்ணு,
அவர் பேசுற அந்த தோரணை இருக்குல்ல, அன்பிலீவபிளா இருக்குது.
ஃபயர்
ஆமா, சரி, அப்படியே எரியுது அப்படியே.
தக்க தக்க அண்ணன் கண்ணலுக்கு நடுவில் உட்காந்து,
ஆ, டிவி எரியுது, நாடாளுமன்றம் எரியுது.
கண்ணலுக்கு நடுவில் உட்காந்தா நாங்களே பேசிக்கிட்டு இருக்கோம், அவ்வளவு ஃபயராக இருந்தது. நீ மட்டும் ப்ரூவ் பண்ணு, நான் இந்த அவையை விட்டு ராஜினாமா பண்றேன்டா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பேசியிருக்காரு. எதுக்காக அப்படி பேசினாரு? இங்கே எதற்காக ஒன்றும் தெரியாத ஒரு அப்பாவி எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதல்வர் புள்ளி பண்ணாரு?
ஏன் இப்படி ஓட விடுறாரு?
ஏன் ரெண்டு அவையிலுமே எதிரிகளை ஓட விட்டிருக்கிறார்கள் திமுக காரர்கள் என்பதை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல ஃபன் மொமெண்ட்டுகளில் இருந்து ஆரம்பிக்கலாம் என்று இருக்கிறேன்.
ஃபன் மூமெண்டா?
Tamil ஆமாம்,
ஏண்டா என்ன தீ பறக்கிற மூமெண்டா இருக்கு ரெண்டும், நீ என்ன ஃபன் மூமெண்ட்டுங்கிற?
இல்லை இதில் ஒரு ஃபன் மொமெண்ட் இருக்கு.
என்ன இருக்கு?
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எந்திரிச்சு பேசி அதை ஒரு ரிப்ளை வாங்குறதுல எவ்வளோ பெரிய ஃபன் மொமெண்ட் அது.
ஆ, இல்லை இல்லை, ஃபன் மூமெண்ட்னா எய்த்தாப்புல இருந்தாப்லையா இல்லை கிளம்பிட்டாப்லையா?
அது எதிர்த்தாப்புல இருந்து
இந்த பேசும்போது பேசுகிறவங்க மூஞ்சி மட்டும் தான் காட்டுறாங்க, சபையை மொத்தமாக காட்டினாங்க என்ன? அப்போதானே ரியாக்ட். தம்பி, எப்பயுமே ஆக்ஷனோட ரியாக்ஷன் தான் மேட்ரு. இனிமே வந்து இது மாதிரி வீடியோக்கள் போடும்போது ஆப்போசிட்ல என்னவா ரியாக்ட் பண்ணுறாங்கிறத போட்டிங்கன்னா நம்மளுக்கு கேட்கறதுக்கு இல்லை பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். அது குறித்து ஆவணம் செய்யுமாறு.
இப்போ எப்படி நம்ம வந்து சட்டசபையில் வந்து ஆளுநர் எழுஞ்சி போகும்போது காமிச்சாங்கல்ல, அவர் ரியாக்ஷன் காமிக்கும் போது நம்மளுக்கு வந்து ஒரு இதாக இருக்குது, ஒரு இதுவாக இருக்குது.
அதாவது ஒரு கிளுகிளுப்பாக இருக்கு. ஸோ அதனால் அதற்கு ஆவணம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ
இன்று தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நான்காவது முறையாக katchatheevu மீட்பு தீர்மானம் மீண்டும் அவைக்கு வந்து வாக்கெடுப்புக்கு விடப்பட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
போடப்பட்டிருக்கு.
அது ஆமாம், இது நாலாவது முறை.
நாலாவது முறையா? நாலாவது முறையாமா?
இது குறித்து பேசும்போது தான் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பொங்கலை வைக்க அதற்கு முதல்வர் பதில் சொல்லணும் இல்லையா? இது வரைக்கும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சிஎம் ஆட்சி பொறுப்பேற்றனையிலிருந்து நடக்கிற எல்லா சட்டப்பேரவை விவாதங்கள்லையும் எதிர்கட்சியிலிருந்து யார் கேள்வி எழுப்புனாரோ அதுக்கு எந்திரிச்சுன்னு பதில் சொல்றாரு. ஆனால் அந்த ஒரு ரிப்ளேவை கூட நின்று உட்காந்து கேட்டு அதற்கு மறுபடியும் அதை டிபேட் ஆக்குவோம், அதில் இங்கே பாருங்க இந்த இடத்துல நீங்கள் சரிஞ்சிட்டீங்க, இதை இப்படி சொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு விவாதமாக்குவோங்கிற டோனில் ஆரம்பத்திலேருந்தே இவங்க இல்லை. ஒன்று கேட்டுட்டு நாங்கள் கிளம்புறோங்க, நாங்கள் கிளம்புறோம், நீங்கள் எங்களுக்கு டைம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்படின்னா ஆரம்பத்திலே வந்து ஏதாவது ஒரு காமெடி பண்ணிடுறாங்க. அந்த வகையில் இன்னைக்கு கேள்வி கேட்டிருக்காரு, அதுக்கு எந்திரிச்சு ஒரு புள்ளியை பண்ணியிருக்கிறார்.
பதில்
அந்த வீடியோவை பாருங்க.
நீங்களும் ஆட்சி பொறுப்பில் இருந்திருக்கிறீர்கள். இல்ல இல்ல 10 வருஷம் இருந்திருக்கிறீங்க. அப்ப என்ன செஞ்சீங்க? அப்ப என்ன செஞ்சீங்க? கிட்டத்தட்ட 54 கடிதங்கள் அனுப்பிச்சு வச்சிருக்கோம் இது வரைக்கும். பிரதமர் நிறைய சந்திக்கிற போதெல்லாம் இப்ப நீங்க டெல்லி போயிட்டு இருந்தீங்களே, சொல்லிட்டு வந்திருக்கீங்களா? இதை பத்தி சொல்லியிருக்கீங்களா? சொல்லுங்க. இந்த கடிதம் நான் கேட்கறேன், சொல்லுங்க, இதுக்கு பதில் சொல்லுங்க.
மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருக்கிறோம், சட்டப்பேரவையில் புள்ளி பண்ணாதீங்க, புள்ளி பண்ணாதீங்கன்னு.
மீண்டும் மீண்டுமா?
மீண்டும் மீண்டும் இது bro, what bro, it's very wrong bro. Edappadi Palaniswami அவர்களுக்கு என்ன தெரியும்? ஸோ சொல்லுங்க.
என்ன தெரியுமா?
ஃபோன் பண்ணி அப்பா என்னை வந்து பார்த்துட்டு போ அப்படின்னு சொன்னால் போய் கிளம்பி போக தெரியும். அங்கே போயிட்டு அப்பா கூட்டணிலாம் ஃபைனல் ஆயிடுச்சு, திரும்பி ஊருக்கே போ அப்படின்னா திரும்பி 3 கார் மாதிரி வந்து சேர தெரியும். வேற என்ன தெரியும் அவருக்கு?
வேற என்ன தெரியுமா? விவசாயம்டா அவரு.
அவர் ஆட்சியில் நடக்கிற துப்பாக்கி சூடே அவருக்கு டிவியை பார்த்தா தான் தெரியும் இல்லையா?
ஆமா,
அப்புறம் அவர்கிட்ட போயிட்டு நீங்கள் katchatheevu 10 வருஷம் நீங்கள் ஆட்சியில் இருந்தீங்களே, நீங்கள் அதை பற்றி ஏதாவது பேசுனீங்களா அப்படின்லாம் கேட்டால் இதெல்லாம் நியாயமா?
அவரு இருக்கும்போதா கொடுத்தாங்க. அவருக்கு தெரியுமா அதெல்லாம்? அவர்கிட்ட போய் கேட்குறீங்க.
அவருக்கு ஏதாவது தெரியுமா?
அவர் கேட்டா ஏன் ஆச்சு நானா கொடுத்தேன், நான் கொடுத்தாதான் திருப்பி கேட்க முடியும்.
ம் நாங்கள் கொடுத்தோமா?
ஆ நான்
கொடுக்கல, அதுவே அவருக்கு உறுதியாக தெரியாது. அது நம்ம கொடுக்கல அப்படின்னு பக்கத்தில் ஆர் உதயகுமார் இருந்தாருன்னா அவர்கிட்ட ஃபைனல் பண்ணிட்டு தான் பேசவே செய்வார். அப்புறம் அவர்கிட்ட போய் இவ்வளோ கேள்வி கேட்குறீங்க. ஆனால் நறுக்குன்னு கேட்டு விட்டாரு.
என்ன இல்லை இல்லை
10 வருஷமா ஆண்டிங்களே, இதை பற்றி ஏதாவது பேசியிருக்கிறீங்களா? இதை பற்றி ஏதாவது தீர்மானம் பண்ணி சரி இப்போ போய் ம்
10 வருஷமா இல்லைப்பா, நீ அப்படியே நவுத்தி வச்சுக்க.
ம்
நீ வந்து 77 76க்கு அப்புறமா கூட வச்சுக்க.
ம்
76க்கு அப்புறமா எத்தனை தடவை நீங்கள் வந்து மீட்கிறதுக்கு பாடுபட்டீங்க, இல்லை மீட்கிறதுக்கு பேசுனீங்க?
ம் இல்லை, இவங்க மீட்கிறதுக்கு இவங்க ஒன்று பேசியிருக்கிறாங்க.
பேச என்னது?
2003 23 டேட்டோட சொல்ல 23/7/2003 அப்போதைய முதலமைச்சராக இருந்தது யாரு? நம்ம தங்கத்தாரகை, இரும்பு பெண்மணி, வேற என்னெல்லாம் இருக்கு,
ஜெயலலிதா அயர்னி லேடி, புரட்சி தலைவி,
புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள். அவங்க வாஜ்பாய்க்கு எழுதிய கடிதத்தில் katchatheevu ஐயும் அதற்கு அருகிலே உள்ள கடல் பகுதியும் தமிழக மீனவர்கள் மீன் பிடிப்பதற்கும் வலைகளை காய வைப்பதற்கும் யாத்திரை செல்வதற்கும் நிரந்தர குத்தகை பெறலாம். அதே நேரத்தில் katchatheevu இல் இலங்கை நாட்டுக்குள்ள இறையாண்மையை ஏற்றுக்கொள்ளலாம். எப்படி அவங்களுக்கு இறையாண்மையை கொடுக்கணும்?
அவங்களுக்கும் ஒரு இறையாண்மை கொடுத்துருக்காங்க.
இது என்ன நிலைப்பாடு? இது என்ன ஸ்டாண்டு? இதை சொன்னவர் யாரு?
ஷோ சொல்லி கொடுத்துருப்பாரு.
யாரு?
இப்படி எல்லாம் பேசி வச்சுட்டு நீங்க எல்லாம் வந்து விவாதத்துல உட்காந்து பேசலாமா?
இல்ல சொல்றாப்புல, நாங்க இது வரைக்கும் 54 கடிதம் எழுதிருக்கோங்கிறாப்புல ஸ்டாலின் அவர்கள்.
ம் ம் ம்
இது வரைக்கும் 54 கடிதம் எழுதியிருக்கோம். நாங்க ஒன்றும் பண்ணலங்க, நீங்க என்ன பண்ணீங்க போன 10 வருஷத்துல?
என்ன பண்ணீங்க? சரி, 10 வருஷத்தை விடுங்க, இப்போ பொசுக்கு பொசுக்குன்னு போய் டெல்லி போயிட்டு வந்தீங்களே, அதை பத்தி ஏதாவது பேசுனீங்களா?
இப்ப போனீங்கல்ல? இல்ல இப்போ இந்த மாதிரி கூட்டணி இருக்குல்ல, ஏன்னா அரசியல்ல வந்து இது புது காலம் தொடங்குது.
அப்படின்னு
இப்ப முன்னாடி மாதிரி கிடையாது கூட்டணிலாம் முன்னாடி மாதிரி இல்ல.
ம் ஆ அப்படி என்ன புது காலம்?
முன்னாடி வந்து மக்களை வந்து மக்களுக்கு செய்தி போய் சேர்றது லேட்டாகும், இன்ஃபர்மேஷன் பெருசாக தெரியாது, வந்து டிஜிட்டல் வளராத காலம்.
ம் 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 ம்
அப்போல்லாம் என்ன பண்ணுறதுன்னா, நீங்கள் பேசுகிற பத்திரிகைகள் எழுதுறது தான் அரசியல், பத்திரிகை டிவிக்கள் சொல்கிறது தான் நியூஸு.
ம்
ஆனால் இன்னைக்கு அப்படி கிடையாது.
ம்
இன்னைக்கு மீடியாக்களை விட தனி மனிதருக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் தெரியும். ஆர்டிஐன்னு வந்துருச்சு, அதனால எங்கே எது போட்டாலும் வந்துருது. அப்போ bjp இப்போ ஒன்றும் இல்லை, நீட் விலக்கு வேணுங்க அப்படின்னு 10-15 வருஷமாக கத்திக்கிட்டு இருக்கிறோம்.
ம்
ஆனால் என்ன காரணம் சொல்றீங்க? bjp வந்து கொடுக்க மாட்டேங்குது, திமுக வந்து bjp காங்கிரஸ் கூட்டணி தானே இருந்துச்சு, அப்போ எதுக்கு அவங்க நீட்டு விலக்கு வாங்கலன்னு பேசுறீங்களா? இப்போ எடப்பாடி
அப்ப இருந்த இல்லை, ஆக்சுவலாக அப்ப இருந்தது நீட்டே கிடையாது. அது ஒரு இல்லை காமன் என்ட்ரன்ஸ் எக்ஸாமு.
இல்ல சொல்றேன்,
அதுக்கும் கலைஞர் அவர்கள் விலக்கு வாங்கினாரு.
இல்ல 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 அப்படியே இருக்கட்டும், நீங்க சொல்றபடியே இருக்கட்டும்.
ஆ
இப்ப எடப்பாடி பழனிசாமி amit shah கூட்டணி வைக்க போறாப்புல, இப்ப டிமாண்ட் வைக்க முடியுமா உன்னால?
ம் ம்
நீங்க நீட்டை எடுக்கிறேன்னு சொல்லுங்க, நான் கூட்டணி
டிமாண்டா? முதல்ல நிமிர்ந்து பார்க்க முடியுமா? நல்லா சேர்ல நீங்க எப்படி உட்காருவீங்க?
எப்படி வருவேன்?
அப்படி உட்கார முடியுமா முதல்ல amit shah முன்னாடி வரால? சும்மா ஏதாவது பேசாதீங்க, இதெல்லாம் ஹை டாஸ்க்கு.
அப்ப நீட்டு வந்து எடுத்துருங்க, நான் வந்து உங்களோட கூட்டணி வச்சுக்கிறேன் அப்படின்னு தில்லு இருக்கா சொல்றதுக்கு?
ம் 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 ம்
இப்ப அப்படிதானே கூட்டணி அமைக்கணும். ஏன்னா நீங்க திமுக பார்த்து கேக்குறீங்களா, நீங்க காங்கிரஸ் கூட கூட்டணி இருந்தப்ப இதெல்லாம் கேட்டீங்களா, இதெல்லாம் பண்ணீங்களா, இதெல்லாம் எதுக்கு செஞ்சீங்க அப்படின்னு கேக்குறீங்களா?
ம்
இப்ப புதுசா போகும்போது நீங்க ஒப்பந்தம் போட்டுட்டு தானே போகணும்.
கலைஞர் வந்து பாஜகவோட கூட்டணி வச்சாருன்னு இந்த ஜோம்பிகள்லாம் பேசிட்டு இருப்பாங்க.
ஆமா, 3 கண்டிஷன் போட்டு வச்சிருந்தாரு ராம்.
அப்ப வந்து கூட இருந்தது இல்லை. சரி, ஓகே ஓகே, இல்லை இல்லை எனக்கு டக்குன்னு ஞாபகம் இல்லை.
பொதுவா பேச போறது முக்கியமான கண்டிஷன்
Okay, you proceed.
அதான். பொது சிவில் சட்டம், ராமர் கோயில், காஷ்மீரோட 370, இது மூணையும் டச் பண்ணக்கூடாது.
ம்
ஏன்னா அதுக்கு முன்னாடியே bjp அடிபட்டிருக்குது 10 மாசத்துல.
அவனோட அஜெண்டாவே அதான்.
இல்ல அதுக்கு முன்னாடி கூட்டணியில ஜெயலலிதா கூட இருந்தப்ப கழட்டி விட்டு போயிட்டாங்க 10 மாசத்துல.
யார்கிட்ட? ஆமா.
அப்ப அடுத்து வந்து கலைஞர் தவிர அப்படி செக் வச்சு கொண்டு போறாரு.
ம்
3 விஷயத்தை எடுத்துனா
சரி, அப்ப எந்த கலவரமே நடக்கலையா? அப்படியே அப்படியே ஸ்ட்ரிக்டா இருந்ததானா? ஐயா, அங்க இருக்கிற அரசியல் வேற. குறைஞ்சபட்சம் இப்படி பேசும்போது இங்கே அந்த விஷயங்கள் இது பண்ணக்கூடாது, அதை ஒரு தீவிரத்தன்மை காட்டக்கூடாது, காட்டினா கவிழ்த்திருவேன் அப்படின்ற குறைஞ்சபட்சம் ஏதோ ஒரு பயத்தோடையாவது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்லையாவது போச்சு.
தமிழ்நாட்டில் நடந்துச்சா?
அதை நம்ம கன்சிடர் பண்ணோம். ஜெயலலிதா மாதிரியோ எடப்பாடி மாதிரியோ எந்த வித திட்டமே இல்லாம தன் சுயநலனுக்காகலாம் போய் எதுவும் பண்ணல.
அதே மாதிரி இப்ப இந்தியா கூட்டணி ஆரம்பிச்ச போது என்ன சொன்னாங்கன்னா, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் இவ்வளவு திட்டங்கள் வச்சிருக்கோம், இது தமிழ்நாட்டுக்கு வேணாம், சிஏஏ வேணாம், விவசாயிகள் சட்டம் வேணாம், நீட்டு வேணான்னு கண்டிஷன் வச்சுதான் கூட்டணி போட்டாங்க.
ம் ம்
இல்லையா?
ராகுல் காந்தி ஓப்பனா சொல்லலையா, நாங்க வந்து மாநில பட்டியலுக்கு மாத்திடுவோம், இத மாத்திடுவோம் அப்படின்னு அவர் ஓப்பனா சொன்னாரு.
இல்ல கல்வியை மாநில பட்டியல மாத்தின்னு சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு அசூரன்ஸ் வச்சுக்கிட்டு எடப்பாடி அவர்கள் amit shah வோட கூட்டணி வைக்க முடியுமா?
நான் திரும்பி திரும்பி சொல்றேன், இதெல்லாம் ரொம்ப பெரிய ஹை டாஸ்க். அவர் முதல்ல இப்படி பின்னாடி தள்ளி இப்படி ஜம்பமா உட்கார சொல்லுங்க, அப்புறம் பார்ப்போம்.
இல்லை, இருந்தாலும் நம்ம சொல்ல வேண்டியது சொல்லிடணும் தம்பி.
இது மட்டும் கிடையாது, நம்ம மத நிறுவனம் தோழர் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு ஃபேஸ்புக் போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாரு.
என்னது?
இன்னொரு பத்திரிகையாளர் ஒன்று நினைக்கிறேன், அவருடைய ட்விட்டரை, katchatheevu இலங்கைக்கு கொடுப்பதற்கு அப்போ வந்து அனைத்து கட்சி கூட்டம் வந்து நடந்திருக்குது katchatheevu விவகாரம் தொடர்பாக. எப்போனா 29/6/1974, 29/6/1974 அப்போ நடந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் katchatheevu ஐ இலங்கைக்கு தரக்கூடாது அப்படின்னு தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க. அப்போ கையெழுத்து இந்திரா காந்தி அவர்கள் இந்த முடிவை கைவிடணும் அப்படின்னு கையெழுத்து போட்டது யாரு தெரியுமா?
ம்
இந்திரா காங்கிரசினுடைய சட்டப்பேரவை குழு தலைவராக இருந்த மாரிமுத்து அப்படிங்கிறவர் கையெழுத்து போட்டிருக்காரு.
ம்
இந்திரா காந்தி அவர்களுடைய இந்த ஸ்டாண்டை வந்து கைவிடணும்னு இந்திரா காங்கிரஸ்ல இருக்கிறவரே வந்து கையெழுத்து போட்டிருக்காரு.
காங்கிரஸ்காரரே போட்டிருக்காரு.
கையெழுத்தே போடாமல் வெளியேறினது யாரு தெரியுமா? அதிமுக.
அதிமுகவா?
ஆமா, அதோட பிரதிநிதி அப்ப அரங்கநாயகம் அப்படிங்கிறவர் தான் வெளியேறி இருக்கிறாரு.
ஓஹோ,
ஏன் 74லயும் சரி உங்க கட்சி ஓனர் மாகோராவும் இந்த நிலைப்பாடில் தான் இருந்திருக்கிறாரு. அதற்கு பின்னாடி வந்த அம்மையார் தங்கத்தாரகையும் இந்த நிலைப்பாட்டில் தான் இருந்திருக்கிறாங்க. நம்மளாம் இந்த சப்ஜெக்டை பத்தி பேசலாமா? நமக்கு திராவிடம்னா என்னங்கிற சிம்பிள் கேள்வி கேட்டாலே அதுக்கெல்லாம் ஆய்வாளரை கேட்கணும்னு ரெண்டு ஆப்பத்தை சுட வேண்டியது இருக்கு. நமக்கு இந்த இதெல்லாம் தேவையா?
ஆமா,
இப்ப நெருப்பு குழம்பு ஆறிலிருந்து நெருப்பு குழம்பு அருவிக்குள் குதிக்க போகிறோம். கனல் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நாடாளுமன்றத்தில் இந்த வக்ஃபு வாரிய திருத்த மசோதாவை வந்து இன்னைக்கு டேபிள் எடுத்து வைத்திருக்கிறார்கள். இந்த விவாதத்தை ஒட்டி தான் வந்து அண்ணன் a rasa அவர்கள் அவருடைய பேச்சு, ஆமாம், அவருடைய வாதம் இல்லை, இது கக்கி இருக்கிற தீ பிளம்பா.
வாதத்தை முன் வச்சிருக்காரு. ம்
அதில் அவர் என்ன சொல்றாருன்னா அந்த கட்டை நீங்களே பாருங்க.
Madam, I dare to say the Honorable Minister, please go through your speeches tomorrow by text. Compile the text and do tally with the JPC report and the documents submitted with the JPC. If it tallies, I will resign from this house.
ம்
ஒரே மேட்டர் தான். அது பாஜகக்காரன்னு எப்படி டீல் பண்ணணும்னா இப்படிதான் டீல் பண்ணணும். நீ மட்டும் இது உண்மைன்னு ப்ரூவ் பண்ணு, நான் இந்த ஹவுஸ் விட்டு போறேன். ஏன்னா அவன்கிட்ட உண்மை இருக்காது.
இந்த மாதிரிலாம் ஏடிஎம்கே காரங்க பேசின ஒரு தடவை கூட பார்த்தே இல்லைப்பா.
நீங்க கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், எங்க நாங்க தான் ஜெயிக்கவே இல்லையே அப்படிமே.
அப்ப ராஜ நவநீத கிருஷ்ணன் பாடினா புள்ளியில ஹாப்பி காஷ்மீர் பியூட்டிஃபுல் காஷ்மீர்.
தம்பி தோர அப்படி பேசியிருக்காரா? ராஜ்யசபா தம்பி தோர இருக்காருல்ல, அதேதான். அவர் leader MGR once song Kashmir beautiful. எது?
இல்லை, உண்மையிலே சொல்கிறேன், நான் பார்த்தது இல்லை ஏடிஎம்கேல இவ்வளோ ஃபயரா இவ்வளோ ஆக்ரோஷமா நான் இப்போ சமீப காலத்தில் இல்லை எந்த வீடியோவும் நான் பார்த்தது இல்லை.
ம் ஏன்னு சொல்லுங்க, ஏன்னு சொல்லுங்க.
ஏன்
பேசினா பார்ப்பீங்க, பேசவே மாட்டாங்க.
யாருமே பேசல அப்படின்னு பார்த்தது இல்லை. ஆனால் பாரு, இவரு பேசினா மட்டும் ஒரு ஃபயரு, என்ன ஒரு அழுத்தம் திருத்தமா, எவ்வளவு வீச்சோட.
விஷயம் இருக்குது, சரக்கு இருக்குது, வெளில வருது, அவ்வளோதான் மேட்ரு. இப்போ இதில் வந்து இந்த வக்ஃப் வாரிய திருத்த சட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம தொடர்ந்து அதை பேசிட்டு தான் இருக்கிறோம். வாய்ப்பு இருக்கிற எல்லா இடத்துலையும் பேசுகிறோம்.
அந்த குழுவுல இவரும் இருக்காருல்ல,
ஆமாம், அந்த ஜேபிசி ஃபார்ம் பண்ணதில் எல்லாரும் இருந்தாங்க. இப்போ இது தொடர்பாக a rasa அவர்கள் இருந்தாங்க, நம்ம புதுக்கோட்டை எம்எம் அப்துல் அண்ணன் அவர் இருந்தார்.
ஆராசா
இப்போ இதில் குறிப்பிட்டு திரும்பி திரும்பி இதை வந்து மக்கள்கிட்ட நம்ம பதிவு பண்ண வேண்டியது தேவை என்ன அப்படின்னா, இந்த திருத்த மசோதா அவ்வளவு விஷமான ஒரு திருத்தங்களை கொண்டது. இது குறித்து வந்து ரொம்ப டீட்டெயிலாக ஒரு 50 நிமிஷத்துக்கு உள்ளும் புறமுமாக வக்ஃபுங்கிற எழுத்துல இருந்து கடைசி ஃபுல் ஸ்டாப் கமா வரைக்கும் மருதையன் தோழர் வந்து டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி விளக்கமாக வந்து ஒரு இதை வந்து கரிகாலன் பேட்டியாக கொடுத்துருக்காரு. ட்ரைப்ஸில் வந்து அவைலபிளாக இருக்கிறது. அதை கண்டிப்பாக பாருங்கள்.
அவசியம் பாருங்க.
இந்த வீடியோ முடிச்சுட்டு போய் பாருங்கள். ஸோ இந்த ஏற்கனவே வக்ஃபை பொறுத்த வரைக்கும் முந்தா நேற்றுன்னு நினைக்கிறேன், நம்ம தமிழ்நாடு சட்டப்பேரவையில் வந்து முதல்வர் அவர்கள் தீர்மானம் போட்டாங்க. அப்போ வந்து டைம் கொடுத்தாங்க. யாருக்கு? வானதி சீனிவாசனுக்கு டைம் கொடுத்தாங்க. நீங்க எங்களை நாடாளுமன்றத்தில் கொடுக்க மாட்டீங்க, நான் கொடுக்குறேன், இதை ஆப்போசிட் பண்ணி எவ்வளவு வேணா டைம் எடுத்துக்கோ,
அது இல்ல, இன்னொன்னு எவ்வளவு வேணா பேசுங்க, ஆனா பேசுங்க, ஏன்னா நீங்க பேச பேசதான் வெளிப்படுவீங்க அப்படின்னாப்ல.
பேசுங்க, உங்க பாயிண்ட் என்னங்கிறத முன்வைங்க.
இல்ல இல்ல, நீங்க பேச பேசதான் வெளிப்படுவீங்கன்னு சொன்னாரு முதலமைச்சர் சொல்றாரு.
நாங்க ம் ம்
இது என்ன பாலிசி தெரியுமா? இதுதான் சங்கிகளை பேச விட்டு சைலண்டாக இருந்தால் சரித்திரம்.
சறுக்கி விழுவார்கள் என்பது சரித்திரம். அப்ப
அதைத்தான் முதலமைச்சர் வானதி கிட்ட இருந்து எதிர்பார்த்திருக்கிறாப்ல.
இப்ப இதுல இன்னொன்னு என்ன தெரியுது?
என்னது?
முதல்வர் U2 Brutus வியூவர்னு தெரியுது.
ஆமா, அவருக்கு அதான் வேலை இப்ப.
இப்போ சொன்னேன். ஸோ இப்படி வந்து முதல்வர் வந்து அறைகூவல் விட்டப்ப வானதி சீனிவாசன் சட்டப்பேரவையிலேருந்து தலைதெறிக்க ஓடினாங்க. போறப்ப ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போனாங்க, நீங்க எதா இருந்தாலும் அங்க வந்து பேசுங்க அப்படின்னாங்க. அதான் a rasa அவர்கள் பேசுறது.
இல்ல இப்ப நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டுல வந்து நீங்க 4 பேர் 4 எம்எல்ஏக்கள் எதிர்க்கிறீங்கன்னா, இல்ல நான் எதிர்த்து பேச வேண்டியதுதான்.
பஜ்ஜி போண்டா சாப்பிட்றதுக்கு இருக்கீங்களான்னு அண்ணன் கேட்கிறாரு.
இப்ப a rasa வந்து எதிர்த்து பேசுறாருல, வக்ஃபு எதிர்த்து அங்க பேசுறாரு, பார்லிமெண்ட்ல பேசுறாரு, ஆக்ரோஷம் பேசுறாருல.
ம் ம்
அப்ப நீங்க வக்ஃபு எதிர்க்கிறீங்க, தமிழ்நாட்டுல அந்த தீர்மானத்தை எதிர்க்கிறீங்கன்னா 4 பேர் பேச வேண்டியதானே. என்ன பிரச்சனை உங்களுக்கு? எனக்கு உங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கறத பேசணும்ல.
அதிமுகவோட டிராவல் பண்ணி 4 சீட்டு வாங்குறது உனக்கு பொறுக்கலை அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்துடும். இப்போ இதில் குறிப்பிட்டு பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த வக்ஃபு திருத்த மசோதாவில் பல கொடுமையான விஷயங்கள் இருக்குது. ஏற்கனவே இந்த வக்ஃபு அப்படிங்கிறதுல வந்து யார் வேணாலும் கொடை கொடுக்கலாம். பெரும்பாலும் இஸ்லாமியர்கள் தான் வந்து வக்ஃபு கொடையாக கொடுப்பாங்க. ஆனால் இவங்க என்ன சட்ட திருத்தம் கொண்டு வராங்க அப்படின்னா, இஸ்லாமியர் அல்லாத இன்னொருத்தவங்க வந்து வக்ஃபுல வந்து தானமாக கொடுக்கக்கூடாது அப்படின்ற திருத்தத்தை கொண்டு வராங்க. அப்படி ஒரு இஸ்லாமியரே கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க குறைஞ்சது 5 வருஷமாவது ப்ராக்டிசிங் முஸ்லீமாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ப்ராக்டிசிங் முஸ்லீம்னா என்ன? 5 வேளை தொழுகிறது, அப்புறம் வந்து ரம்ஜான் நாட்களில் வந்து நோன்பு வைக்கிறது, அது மட்டும் இல்லாமல் ஹஜ் யாத்திரை போயிருக்கணும். இது எல்லா க்ரைட்டீரியாவும் ஃபில் ஆனால் மட்டும்தான் அவங்க வந்து வக்ஃபுக்கு இனிமேல் தானம் கொடுக்கணும். நான் என்ன கேட்குறேன், வக்ஃபு அப்படிங்கிறது வக்ஃபுக்கு தானமாக கொடுக்கறதுங்கிறது இஸ்லாமிய மத நம்பிக்கை இல்லையா? அடுத்த மத நம்பிக்கைக்குள்ள உனக்கு என்ன வேலை?
இப்போ இதுவே வந்து இஸ்லாமியர்கள்லாம் சேர்ந்து, சரி இஸ்லாமியர்களை விட்டுருங்கப்பா,
இல்லை, இந்திய அறநிலையத்துறை ஒரு ஆள் போட்டதுக்கே கோச்சிக்கிறீங்களா?
அவர் யாரு?
நர்கிஸ் கான் அவர் இந்து, அதான் பேருக்கே ஏத்துக்க முடியல
நர்கீஸ் கான் யார்? அவர்னு இஸ்லாமியரா? அவர் வந்து ஒரு இந்து. பேரே உங்களால் ஏற்றுக்க முடியலையே, நீங்க இவ்வளவு உள்ள போய் ஊடுருவல் பண்றீங்க. இது மட்டும் கிடையாது, வக்ஃபு வாரியத்துக்குள்ள இஸ்லாமிய அல்லாத உறுப்பினர்களை சேர்த்து கொள்ளலாம் அப்படிங்கிறத
அப்படிங்கிறது என்ன நீர்த்து போக செய்யறது.
அதை நீர்த்து அதே தான்
ஏற்கனவே வந்து இந்த தேர்தல் ஆணையரை நியமிக்கிற விஷயத்துல இதே தான் பண்ணாங்க.
அந்த பிரச்சனை வேற இருக்கு.
அதே தான்.
இன்னும் ஒரு வாரத்துல என்ஜிஎஸ்சின்னு சொல்லப்படுற அதுக்கு ஒரு பிரச்சனை வருது, அதுக்கு ஒரு தனி வீடியோ இருக்கு.
அதாவது 3 பேர்ல 2 பேர் மெஜாரிட்டி ஒரே கட்சியை சேர்ந்தவங்களா இருப்பாங்களாம், ஒருத்தர் மட்டும் தனியா இருப்பாராம்.
ம்.
இது என்ன ஒரு ஆனர்?
இது எந்த ஒரு நியாயம் அது?
5 பெஞ்சில் 3:2 தான் கொடுப்பாங்க.
இது எந்த உலக வழக்கம் அது?
என்ன இதுன்னு தெரியல எனக்கு. இது அவ்வளோ முட்டாளா நினச்சிக்கிறீங்க எங்களை நீங்க.
ஸோ இப்படி இருக்கிறப்ப ம் ம்
இல்லை, இதே மாதிரி தான் இப்போ வந்து எப்படி வக்ஃப் வாரியத்தில் வந்து இந்த அல்லாதோர் இல்லை வந்து ஒருத்தர் உள்ள சேர்க்கணும்னு சொல்றீங்களே, அதே தான் நாங்களும் கேட்குறோம்.
ம் ம் ம்
அர்ச்சகத்தை எல்லாரையும் உள்ள அனுப்பிச்சு விடு, இஸ்லாம் பார்ப்பனல்லாத அதையும் உள்ள அனுப்பி விடு, கருவறைக்குள்ள சொல்லி இதைத்தானே நம்ம சொல்கிறோம்.
நாங்க இஸ்லாமியரை கூட கேட்கலப்பா, உள்ள அனுப்பி விடு. ம் ஆமா.
வக்ஃபுல மட்டும் நீங்க ஒரு நியாயம் சொல்லுவீங்க, அர்ச்சக திட்டத்தில் நாங்கள் சொன்னா நாங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க.
ம் அது ஏத்துக்க முடியாது. அடுத்த மதத்துல கரெக்ஷன் சொல்லுவானா, நம்ம சொந்த மதத்துல கரெக்ஷன் சொன்னா அவன் ஏத்துக்க மாட்டானா?
என்னப்பா இது? அப்ப அவனுங்கள கொண்டு ஈஸியா நீ ஒரு ரூல்ல கொண்டு போய் வச்சு ஈஸியா அதை நுழைத்திடுற.
ம்
ஆனா நாங்க வந்து இந்துக்களுக்குள்ளேயே நாங்க எல்லாரும் அர்ச்சகராகணும்னு கேட்டா அதுக்கே ஒரு சட்டத்திட்டத்தை கொண்டு வரக்கூடாது.
இதுல மருதையன் தோழர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. ஆக்சுவலாக ரொம்ப நியாயமான கேள்வி. நீ இப்போ சொல்றல இஸ்லாமியர் இல்லாத ஒருத்தர் கொடுக்கக்கூடாது, பிராக்டிசிங் முஸ்லீமா இருந்தா கூட அவங்களுக்கு இவ்வளோ கிரைட்டீரியா இருக்கிறில்ல, இதே கிரைட்டீரியா இந்துக்களுக்கு வைப்போமா? இப்போ வந்து ஒரு திருப்பதிக்கோ ஒரு பழனிக்கோ வந்து ஒருத்தர் போய் காணிக்கை செலுத்துறாரு அப்படின்னா அவர் பிராக்டிசிங் ஹிந்துவாக தான் இருக்கணும். பிராக்டிசிங் ஹிந்துனா குறைஞ்சது 5 வருஷமாவது தொடர்ந்து வந்து இந்த மாதிரி கந்த சஷ்டி கவசம் பாடுறதோ இந்த மாதிரியான விஷயங்கள் அவர் மேற்கொண்டிருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் அவர் காணிக்கை செலுத்தணும்னு சொல்லாமா? சொன்னா நீ ஏத்துக்குவியா முதல்ல? ஒரு நியாய தர்மானமா எதா இருந்தாலும்.
ஆமா, இல்ல அதே மாதிரி இப்படி சொல்லிவிடுங்க, 5 வருஷம் பிராக்டிஸ் தான் உண்டியல் தட்டுல காசு போடணும்னு சொல்லிடலாமா?
இதுல இதுல சொல்லாமா? அதை ஏத்துக்கிறியா? சரியான பாயிண்ட். இனிமே தட்டுல உண்டியில விடுப்பா, தட்டுல காசு போடணும்னா நீ குறைஞ்சது 5 வருஷம் வந்து பிராக்டிசிங், ஒரு 10 வருஷம் பிராக்டிசிங் ஹிந்துவா இருக்கணும், இல்லைன்னா நீ தட்டுல காசு போடக்கூடாது நீ சொல்லுவியா?
10 வருஷம் வச்சுக்க, அப்படிதான் போடணும்.
அப்போ உனக்கு லாபம் வர்றதுக்குன்னா மட்டும் நேக்கா இருந்துக்கிற, இன்னொரு மதத்துல போய் தலையிடுறேன்னா இப்ப இது எப்படி பாக்குறது?
அவங்க ஏதாவது பேச வந்தா எங்க மதத்தில் தலையிடாதீங்க, உங்க மதத்தை பாருங்க, நீங்க எதுக்கு எதை பேசுறீங்க அதை பேசாதீங்கன்னு உருட்ட வேண்டியது.
ம் ம் ம்
ஏன்னா இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அந்த சட்டத்தை அந்த வக்ஃபு வாரியத்தை நீர்த்து போக செய்வதுதான் ஒரே வேலை எங்களுக்கு.
ஆமா. இப்போ இதுல இன்னொரு விஷயங்கள் இது பண்றாங்க. ஜேபிசி, அதாவது கூட்டு பாராளுமன்ற குழு. இப்போ இந்த ஒரு ஆராசா அவர்கள் வந்து பதிவு பண்றாரு, இது வரைக்கும் நாடாளுமன்ற அவையிலிருந்தா உறுப்பினர்களை வெளியேற்றி இருக்கிறாங்க. ஆனா முதல் முதலா ஜேபிசில இருந்து கூட்டு நாடாளுமன்ற குழுவில இருந்து ஆட்களை வெளியேற்றிருக்கிறது இதுதான் முதல் முறை அப்படிங்கிறாரு.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வரலாறுல.
ஆமா, இதான் வரலாற்றிலே இதான். அப்ப எந்த அளவுக்கு வந்து ஒரு விஷயத்தை நீர்த்து போக செய்யறதுக்கு எவ்வளவு எக்ஸ்டென்ட்டுக்கு நகர்றாங்க பாருங்க.
சர்வாதிகார பாசிச அமைப்பு.
அமைப்பு. இதுல இன்னொரு மிகப்பெரிய சிக்கல் இருக்குது. இது குறித்து அமைச்சர் கிரண் ரிஜிஜு அவர் தான் வந்து சிறுபான்மையினர் துறை அமைச்சர் வந்து அவர் தான் நலத்துறை அமைச்சர். அவர் பேசுறப்ப சொல்றாரு, இருக்கிறதுலேயே வந்து மூன்றாவது பெரிய சொத்துக்களை கொண்டது வந்து வக்ஃபு தான். இவ்வளவு லட்சம் ஏக்கர்கள் இவ்வளவு கோடிகள் வச்சிருக்கிறாங்க, அப்புறம் ஏன் இன்னும் இஸ்லாமியர்கள் வந்து ஏழைகளாவே இந்த நாட்டில் இருக்கிறாங்க, ஏன் இருக்கிறாங்கன்னு முதல் ரோல உட்காந்துருக்காருல்ல உங்க மோடிஜி, அவரை பார்த்து கேளுங்க.
ம்.
ஏன் அவங்களுக்காக ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வரல, ஏன் மதவெறியை பரப்புறீங்க, ஏன் போயிட்டு இஸ்லாமியர்கள்லாம் வந்து எத்தனை பிள்ளை பெற்றுக்குவாங்க, ஒருத்தர் பிள்ளை பெற்றுக்கிறாங்க அப்படின்னு ஏன் போய் வெறுப்பு பிரச்சாரம் பண்றீங்க?
ம். 4, 5. இல்லை இதே மோடிஜி ஏதோ ஒரு தேர்தல் பிரச்சாரத்தில் தான் சொன்னாப்புல இல்லை, அவரு எப்படி சொன்னாப்புல, நம்ம வீட்டு தங்கத்தெல்லாம் எடுத்து அங்கே கொடுத்துருவாங்க
ம். உங்க தாலியை இப்ப அறுத்து வந்து கொடுத்துருவாங்க, எருமாடு ரெண்டு இருந்துச்சுன்னா உன்னை கொடுத்துருவாங்க, ஏன் வெறுப்பு பேச்ச பேசுறேன்னு கேளு.
கொடுத்துருவாங்க அப்படின்னு பேசுறாப்புல.
யோகி ஆதித்யநாத் உங்க கட்சிக்காரர் தானே, அவரை நோக்கி கேளு. ஏன் 80:20 ஏன் பேசுற?
இல்லை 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 அப்படி ஏன் சொன்னார்னா, இப்போ இந்த மாதிரி வக்ஃப் வாரியத்தில் ஒரு இது முஸ்லீம் அல்லாதவரை கொடுத்து உள்ள அமுச்சு விட்டு அந்த தங்க நகையெல்லாம் வாங்க பார்க்குறாரா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல.
ம். ஸோ அப்போ இதுக்காக தான் முன்னாடி அப்படி சொன்னீங்களா அப்படின்னு கேட்கலாம்ல. இப்போ அதில் அவர் இன்னொரு ஒரு விஷயத்தை வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. மூணாவது பெரிய சொத்துக்களை வைத்திருக்கிறது வக்ஃபு தான் அப்படின்னு, அது வந்து கடைந்தெடுத்த பொய் அப்படின்னு தொடர்ந்து மருதையன் தோழர் புதுவெளியில் பேசிட்டே வர்றாரு. அவர் வந்து ஆதாரத்தையே கொடுக்குறாரு. மொத்தமாக வந்து 9.4 லட்சம் ஏக்கர், 9.4 லட்சம் ஏக்கர் தான் வக்ஃபுக்கு நாடு முழுக்க இருக்கிற சொத்து. 9.4 லட்சம் ஏக்கர்னா அப்போ பெரிய அமௌண்ட்டாக தெரியுதா? இப்போ இதுலேயே இன்னொரு ஒரு தரவையும் அவர் சொல்கிறாரு. கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா ஐந்தே ஐந்து சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸுகளுடைய இந்து அறநிலையத்துறைகள் இருக்கும்ல அந்தந்த ஊரில், இவங்களுடைய நிலம் மட்டும், மற்றதெல்லாம் விட்டுலாம், நிலங்கள் மட்டும் அவங்களுக்கு எவ்வளோனா 12 லட்சம் ஏக்கர். எவ்வளவு? 12 லட்சம் ஏக்கர். நாடு முழுக்க வக்ஃபு போர்டுக்கு இருக்கிற மொத்த சொத்து, நிலம், காம்ப்ளெக்ஸு, அது இதுன்னு எல்லாத்தையும் சேர்த்தா மொத்தம் 9.4 லட்சம் ஏக்கரு. வெறுமன நிலம் மட்டும் இந்து அறநிலையத்துறையில 5 மாநிலங்களை சேர்த்தா 12 லட்சம் ஏக்கர். அப்ப யார்கிட்ட பெருசா இருக்கு? அப்ப 12 லட்சம் ஏக்கர் கிட்டத்தட்ட வந்து
அப்ப அங்க உள்ள சைட்லாம் எத்தனை எவ்வளவு பெரிய மாநிலம் அதெல்லாம்.
அதான் 5 ஸ்டேட்டில் வந்து இந்துக்களுக்கு இவ்வளவு நிலம் இருக்குது. இந்துக்களோட நிலைமையெல்லாம் வந்து இந்தியாவில் ஆக ஓகோன்னு இருக்குதா? இப்போ இதை திருப்பிட்டு கேட்டால் நல்லாவா இருக்கும்? இதெல்லாம் ஒரு நாடாளுமன்றத்தில் பேசுகிறப்ப சங்கிகள் பார்த்து பேசுங்க. இதில் இந்த 9.4 லட்சம் ஏக்கர் இருக்குல்ல, இப்போ இது நம்பராக பார்த்தா இதுவுமே பெருசாக தான் தெரியும். ஆனால் அதையும் வந்து டிசெக்ட் பண்ணி சொல்கிறாரு. இந்த 9.4 லட்சம் ஏக்கரில் 17% இஸ்லாமியர்களுடைய கல்லறைகளுக்காகவே போயிடுது. அப்போ அதை வந்து வேற பயன்பாடுகள் எதுவும் பண்ண முடியாது. 14% மாஸ்குகள், 5 to 10% தர்காக்கள். இப்போ கிட்டத்தட்ட இதுவே வந்து 10, 14, 24, 34, 34, 41, இதுவே கிட்டத்தட்ட 40, 41 விழுக்காடு வந்து பயன்படுத்தவே முடியாது. கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி போயிடுச்சு இல்லையா? அப்போ 9.4 லட்சம் ஏக்கர்ல பாதி தான் அவங்களால வந்து விவசாய நிலம், காம்ப்ளெக்ஸு இதெல்லாம் பயன்படுத்தவே முடியும்.
வருமானம்லாம்
ஆமாம், இதுலேயும் வக்ஃபு பை யூஸ்னு தனியாக இருக்குது. அதாவது வக்ஃபு போர்டோட தான் வேற யாராவது பயன்படுத்திட்டு இருப்பாங்க.
அதான்
இது அதுல வந்து அரசாங்கம் எடுத்துக்கிறது இருக்கு, வேற தனிப்பட்ட நபர்கள் ஆக்கிரமிப்பு பண்றது இருக்கு, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. அப்ப இஸ்லாமியர்கள்ட்ட வந்து ஏற்கனவே இவங்க என்ன திருத்தம் கொண்டு வராங்க, இஸ்லாமிய அல்லாதவர்கள் வந்து கொடுக்கக்கூடாது, இஸ்லாமியரே கொடுக்கணும்னாலும் அவங்க குறைந்தபட்சம் 5 வருஷமா பிராக்டிசிங் முஸ்லீமா இருக்கணும்.
5 வருஷம் ப்ராக்டிஸ்.
அப்போ புதுசா வக்ஃபுக்கு எந்த வித சொத்தும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுலேயே கவனமா இருக்காங்க. இப்போ இவ்வளவு விஷயங்களை சொல்ல போக ஏற்கனவே இருக்கிற சொத்துக்களையும் இவங்க பயன்படுத்த முடியாத அளவுக்கு முடக்கவும் செய்கிறாங்க. இதுல குறிப்பிட்டு இன்னொரு ஒரு திருத்தமும் இருக்கு. என்னன்னா, வக்ஃபு போர்டில் கமிஷனர்னு சொல்லி நியமிப்பாங்களாம். அவங்க தான் வந்து இந்த வக்ஃபு இதெல்லாம் ஆக்கிரமிப்புகள் இருக்கு அப்படின்னா அவங்க தான் அதை கண்டறிஞ்சு, எப்பா இது வந்து வக்ஃபுவோடதுப்பா, நீ என்ன பயன்படுத்திட்டு இருக்க குடு அப்படின்னு அவங்க தான் வந்து சொல்லுவாங்க போல் இருக்கு. இப்போ அந்த இடத்துக்கு வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர்கள், கலெக்டர்கள் அந்த ஆட்களை வந்து நியமிக்கிறதுக்கு இந்த சட்ட திருத்தம் செய்யறதா சொல்றாங்க. இப்போ அப்படி சொல்லிட்டா வக்ஃபு நிலங்கள் இருக்குல்ல, அதை கணிசமான அளவுல அரசாங்கமும் ஆக்கிரமிச்சிருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இப்ப அரசாங்கமும் ஆக்கிரமிச்சிருக்குன்னா ஆட்சித்தலைவர் யாரு?
ம்.
அவர் அரசாங்கத்தினுடைய ஒரு பிரதிநிதி இல்லையா? அவர் வந்து வேற யாரும் கிடையாது. அப்ப அவரே வந்து அரசாங்கத்துக்கு எதிராக வந்து அறிக்கை போடுவாரா? இந்த நிலத்தை வந்து அவங்களுக்கு கொடுத்துருன்னு சொல்லுவாரா? அப்ப இங்க இவ்வளவு பிரச்சனை இருக்கு. இதெல்லாம் தாண்டி மருதன் தோழர் இன்னொரு ஒரு விஷயத்தை வந்து பிரேக் பண்றாரு. அது என்ன அப்படின்னா, அம்பானி அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய மாளிகை கட்டியிருக்காரு இல்லையா?
ஆமாம்.
அந்த மாளிகை வக்ஃபு நிலத்தின் மேல் கட்டப்பட்டது தானே.
அப்படியா?
ஆமா, அது கிட்டத்தட்ட 150 கோடி ரூபாய் பெருமான ஆதரவற்றோர் குழந்தைகளுக்காக வக்ஃபு பயன்படுத்துகிற நிலம்.
ஓஹோ. தம்பி, அந்த இடம் வேணா 150 கோடியா இருக்கலாம். ஆனால் அவர் கட்டிருக்க பில்டிங் 600 கோடின்னு நினைக்கிறேன்.
அதை 150 கோடி பெருமான நிலத்தை 20 கோடிக்கும் நம்ம வாங்கிட்டாப்லையாம்.
அப்படியா?
ஆமா, அதையும் அதுக்கப்புறம் இல்லை அது வக்ஃபு நிலம்லாம் இல்லை அப்படி இப்படின்னு தீர்ப்புகள் வாங்கி.
என்னடா எல்லாருமே அப்படிதான் இருப்பீங்களா?
ஸோ இப்படி சில விஷயங்களும் இருக்குது. அதை பின்னாடி கோர்ட்டுக்கு போய் இல்லை வேற மாதிரின்னு சொல்லி தீர்ப்பு வாங்கிட்டதாகவும் மருதன் தோழரே பதிவு பண்ணுறாரு. இப்போ இன்னொரு முக்கியமான விஷயமா இருக்குது, ஹைதராபாத் போன்ற பெருநகரங்களில் வக்ஃபுனுடைய நிலங்களை வந்து பன்னாட்டு நிறுவனங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்படி பல விஷயங்கள் இருக்குது. இப்போ இதெல்லாத்தையும் கவனமாக பார்த்து இதெல்லாம் திரும்பி வக்ஃபுக்கு திரும்பி வர்ற மாதிரியான சீர்திருத்தத்தை பண்ணாமல் மேலும் மேலும் வந்து வக்ஃபுக்கு இன்னும் சொத்து சேராமல் இருக்கிறது என்ன பண்ணலாம், அதை இன்னும் டைல்யூட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம்?
இல்லை, அதாவது இந்த மாதிரி கலவரங்களில் வந்து முஸ்லீம் சொத்துக்களை அடித்து நொறுக்கிறது, அண்டாவை தூக்கிட்டு போகிறது, கடைகளை நொறுக்கிறது, யாத்திரைங்கிற பேரில் வந்து மளிகை கடைகளை அல்லது ஹோட்டல்களை அடித்து நொறுக்கிறதுங்கிறது போக, இந்த மாதிரி ஒரு சில திட்டங்களை தீட்டி சட்ட திருத்தங்களை கொண்டு வந்து அதன் மூலியமாகவும் அந்த மக்களோட சொத்துக்களையும் அல்லது வந்து அவங்களோட காசு பணத்தையும் சுரண்டுற வேலையை ஒன்றிய அரசு பார்க்குது.
இதில் கொடுமையின் உச்சம் என்னன்னா, ஜேபிசி இந்த கூட்டு பாராளுமன்ற குழுவில் வந்து கூட்டு நாடாளுமன்ற குழுவில் அண்ணா எம்.எம். அப்துல்லா அவர்கள் கொடுத்த திருத்தத்தையோ அண்ணா a rasa அவர்கள் கொடுத்த திருத்தத்தையோ ஒயிட்னர் போட்டு அழிச்சிருக்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டு ஏற்கனவே சொன்னார், அப்பயும் நம்ம உட்காந்து பேசணும். இப்படி ஒரு ஜேபிசியில் கொடுத்த அறிக்கையில் எங்களுடைய கருத்தையே வந்து இருட்டடிப்பு பண்ணுறது இருக்குல்ல, இதெல்லாம் கொடுமையின் உச்சம். எதிர்கட்சி உறுப்பினர்கள் அவங்க கொடுத்த எந்த வித திருத்தங்களையும் அவங்க ஏற்றுக்கொள்ளல. ஆனால் அதுக்கு பதிலாக bjp யில் அவங்க ஆட்கள் சொல்கிற திருத்தங்கள் எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டாங்க. யார் நம்ம இவர் அண்ணாமலையோட சேர்ந்து எமர்ஜென்சி டோரை திறந்தாருன்னு ஒருத்தர் மேல ஒரு விஷயம் போச்சு இல்ல, தேஜஸ்வி சூர்யா அவர் வந்து ஒரு திருத்தத்தை கொடுத்துருக்காரு.
தேஜஸ்வினி யாதவா? தேஜஸ்வி. ம்
அதாவது இந்த வக்ஃபுல வந்து இந்த 5 வருஷம் பிராக்டிசிங் முஸ்லீம் சொன்னீங்கல்ல, அது ஓகே, குட் பாயிண்ட். அதில் இன்னொன்னையும் சேர்த்துங்க, அதில் ஏதாவது ஃப்ராடு பண்ணி எதுவும் நிலத்தை கொடுத்துறாம அது கான்சியஸாக வந்து பார்த்து செக் பண்ணுறதுக்கு என்னங்கிறது ஏதாவது ஒன்று சேருங்க அப்படி இருக்காரு.
ம் ஓகே.
அந்த திருத்தத்தை சேர்த்துருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு வந்து இவங்க இஸ்லாமிய வெறுப்பு கொண்டு செயல்படுறாங்க அப்படிங்கிறத பார்த்துங்க.
பார்ஷியலா பார்ஷியலா இருக்காங்க.
இது பாசிச தன்மை இல்லாமல் இது என்ன தன்மை? இதை சொன்னால் நம்ம சுற்றி இருக்கிற சிலர் இல்லை இல்லை இது வந்து நவபாசிசம், இது வந்து வேற வேற பேரில் சொல்லணும்லாம் சொல்கிறாங்க. இது எப்படி புரிஞ்சுக்கிறதுங்கிறது நமக்கு தெரில.
திரும்ப திரும்ப இஸ்லாமியர்களை வந்து எந்த விதத்துல அடிச்சா சரியா இருக்கும், எந்த விதத்துல அவங்க அதிகாரத்தையும் அவங்களோட சொத்துக்களையும் முடக்கி அவங்கள வலிமையற்றவர்களாக, அவங்கள அதிகாரமற்றவர்களாக அவங்களை ஒடுக்க வேண்டும் என்ற நோக்கிலே தான்
ஸோ இதில் சொல்ல வேண்டியது ஆக்குறது. இப்போ இதில் ஒரே கேள்விதான், இவ்வளோ விஷயத்தையும் செய்யுது பாஜக, அதை வந்து பேக் அடிக்காமல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க தொடர்ந்து. ஜேபிசியை வந்து டிசால்வ் பண்ணுறது, ஆட்களை தூக்கி வெளியே போடுறது, டிபேட் பண்ண விடாமல் அவங்களுடைய கருத்துக்களை நசுக்குதுன்னு இவ்வளோ வேலை செய்கிறாங்க. இப்போ இந்த கட்சியினுடைய கூட்டணிக்கு போக போகிற நம்ம எடப்பாடியார் இதை குறித்து என்ன சொல்ல போறாரு, இஸ்லாமியர்களோட உரிமையை பற்றி அவர் என்ன நிலைப்பாடு எடுக்க போறாரு?
வக்ஃபு வாரியத்தை பத்தி என்ன சொல்றாப்ல?
எஸ்டிபிஐ கூப்பிட்டு அவருக்கு வந்து சிறுபான்மை காவலரா பட்டம் கொடுத்தீங்களே, இப்போ அந்த சிறுபான்மை காவலர்கிட்ட நீங்கள் என்ன கேட்க போறீங்க?
பட்டம்
ஏன்னா விசிகா திமுகவை கேள்வி கேட்டதா, கம்யூனிஸ்டுகள் திமுகவை கேள்வி கேட்டார்களா? அவங்க எல்லாரும் போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்க வந்து மாற்று கருத்தை முரண்களை வந்து அப்பப்போ சொல்லிட்டு தான் இருக்காங்க.
பேசிட்டாங்க.
எஸ்டிபிஐ கேட்குமா? அதுதான் கேள்வி. அதிமுக கேட்குமா bjp யை? அதுதான் கேள்வி. இவ்வளவு கலையபரம் நடக்கிறப்போ தொடர்ந்து குரல் கொடுக்கறது திமுக தான். இந்த திமுக தான் எங்களுக்கு எதிரின்னு தொடர்ந்து அவ்வளோ பேரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நேற்று வந்த பால்வாடி பண்ணையார் முத கொண்டு இதுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லுவாரா பண்ணையார் அப்படின்ற கேள்வியோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம்.